Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 11ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 26ஆம் நாள் கிழமை. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை நம்மளுடைய தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு முக்கியமான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை வீட்டில் கெட்ட சக்தி விலக சாம்பிராணி தூப பரிகாரம் வந்து பண்ணணும். அது என்ன சாம்பிராணி தூப பரிகாரம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீடுகள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கெட்ட சக்திகள் இருப்பதாகவே சொல்லப்படுது. ஏன்னா ஒவ்வொரு வீடுகள்லேயும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை இருக்குது. அதுக்குன்னு கெட்டது பூந்துருச்சுன்னு சொல்ல வரல, கெட்ட நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரியான எனர்ஜிகளெல்லாம் வெளியேற்றுவதற்கு இந்த மாதிரி வியாழக்கிழமை ஒரு அற்புதமான நாள். அதுவும் ஆவணியில் தேய்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள். ஸோ நாளை நாளில் நான் சொல்கிற மாதிரி சாம்பிராணி தூபம் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த பரிகாரத்தை வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். சரி, என்ன பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை அப்படியே நாளை நாள் பண்ணுங்க. இதை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், இல்லை வீட்டில் வயதானவர்கள் இருந்தாலும் அவங்களும் செய்யலாம். யார் செய்தாலும் இந்த பரிகாரம் வந்து பலிக்கும். இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். நான் எல்லா பரிகாரமும் எப்பயும் சொல்கிறது போல் நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட பலன் பெறுங்க. எது ஒன்றுமே நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது. நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் பரிகாரம் நமக்கு பலிக்கும். அதனால் இந்த பரிகாரத்தையும் நம்பிக்கையோட நாளை நாள் செய்யுங்க. சரி வாங்க, என்ன செய்யணுங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில தானே சாம்பிராணி தூபம் போட்டு விளக்கு ஏற்ற வேண்டுங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இது என்னடா வியாழக்கிழமை சாம்பிராணி தூபம் போடணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க. இவ்வாறு நிறைய பேர் நீங்கள் சிந்திச்சாலும் வீட்டில் தேவையற்ற எதிர்மறை ஆற்றல் தங்கி இருந்தால் மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்குள் நுழையாது, லட்சுமி கடாட்சம் நிலையாக தங்காது. அதனால் வியாழக்கிழமை நாளை இரவே இந்த சாம்பிராணி தூபத்தை போட்டு உங்கள் வீட்டை சுத்தம் செய்து விட்டுட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் பூஜையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி வருகைக்கு ஒரு தடையே இருக்காது. அதனால தான் நாளை வியாழக்கிழமை இரவு வீட்டில் போட வேண்டிய தூபம் என்னங்கிறத சொல்ல போகிறேன். மகாலட்சுமி வருகைக்கு வீட்டில் என்ன விஷயத்தை முக்கியமாக செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயத்தை முக்கியமாக செய்யக்கூடாது, இந்த மாதிரி எல்லாமே சொல்ல போகிறேன். ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை இந்த வீடியோவில் தெரிந்து இதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க.
கெட்ட சக்தி விலக சாம்பிராணி தூபம் போடக்கூடிய முறையை உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வியாழக்கிழமையான நாளை நாள் இரவு 8 to 9 இருக்குல்ல, அந்த டைம் அடுப்பு கறியில் நெருப்பு மூட்டி வெள்ளை குங்குளியம் சேர்த்த சாம்பிராணி தூபம் போட்டு இந்த புகையை வீடு ஃபுல்லாக காண்பிக்கணும். வீட்டில் தங்கியிருக்கக்கூடிய கெட்ட சக்தி முழுமையாக உடனடியாக வெளியேறிவிடும். இதை முயற்சி செய்து பாருங்கள். வாரந்தோடு வரக்கூடிய வியாழக்கிழமை வீட்டில் சாம்பிராணி புகை போட்டுவிட்டு வெள்ளிக்கிழமை காலை மகாலட்சுமிக்கு பூஜை செய்தால் மகாலட்சுமியுடைய வருகையால் எந்த தடையும் இருக்காது. இதுவே முதல்ல நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம். நிலைவாசல் படிக்கு பக்கத்திலேயே செருப்பு போட்டு வைத்திருந்தால் மகாலட்சுமிக்கு வீட்டுக்குள் நுழைய மாட்டாங்க. அதனால் இந்த தவறை இருந்தால் அதை முதல்ல இப்போவே வீடியோ பார்த்துட்டு தெரிந்து கொள்ளுங்க. நிலைவாசல் வந்து காலுக்கு கட்டாயம் மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். அதாவது நிலைவாசலுடைய கால்னு சொல்லக்கூடிய அந்த கீழே வந்து கட்டாயம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அப்புறம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இதை செய்யும்போது கண்டிப்பாக வந்து நிலைவாசலில் துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள் வராமல் இருக்க ஒரு விளக்கையை ஏற்றி வைக்கணும். இது லக்ஷ்மி கடாட்சத்தை வீட்டில் நிறைவாக இருக்கும். அப்புறம் உங்களுடைய வீட்டில் பெரிய அளவில் பண கஷ்டம் இருக்கிறது அப்படின்னா பரிகாரம் எதுவுமே உங்களால் செய்ய முடியாது என்றால் உடனடியாக ஒரு நெல்லி மரத்தை வளர்க்க தொடங்குங்க. அதுவும் அதை நாளை நாளை பண்ணுங்க. சின்ன தொட்டியில் நெல்லிச்செடி வைத்து வளர்த்தாலும் சரிதான். நெல்லிச்செடிக்கு தண்ணீர் ஊற்றி அந்த நெல்லிச்செடியிடம் உங்களுடைய பண பிரச்சனைகளை சொல்லி பணவரவு அதிகரிக்க வேண்டுங்க. இந்த பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக வறுமை நீங்கும், வருமானங்கிறது பெருகும். வீட்டில் நெல்லிச்செடி வைக்க வாய்ப்பே இல்லையே, ஏதாவது ஒரு கோவில்லையோ ஒரு பொது இடத்துலையோ கூட நெல்லிச்செடியை நட்டு வைத்து தினமும் அந்த நெல்லிச்செடிக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்துவாங்க. இது உங்களுடைய பண கஷ்டத்தை தீர செய்யும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நாளை நாள் ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறது வந்து கொஞ்சம் வந்து தப்பு. அதனால் குங்குமத்தை நெற்றியில் வைத்து வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை நிலைக்க செய்யுங்க. இதுவும் சொல்லப்பட்டிருக்கு. நெற்றியில் வைத்த ஸ்டிக்கர் பொட்டை எடுத்து முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியில் ஒட்டக்கூடிய பழக்கம் உங்களிடத்தில் இருந்தால் அதையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியில் நீங்கள் நெற்றியில் வைத்த பொட்டை ஒட்டி வைக்கக்கூடாது. இதெல்லாம் சில பல கஷ்டங்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேல் சொன்ன விஷயங்களை நம்பிக்கையோடு பின்பற்றும் போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வருகை இருக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ நம்பிக்கையோட நாளை நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, 48 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய கஷ்டங்கள் தீர ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருக பரிகாரம். இதை நீங்கள் வந்து நாளை நாள் செய்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த விரத தினங்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக வருவது கந்தசஷ்டி விரதம். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திர விரதத்தையோ கிழமை விரதத்தையோ திதி விரதத்தையோ மேற்கொள்ள இயலாதவங்க கூட கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படிப்பட்ட கந்தசஷ்டி விரதத்தை 48 நாட்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. தங்களுடைய உடல்நிலையை பொறுத்து 11 நாட்கள் 6 நாட்கள் என்று மேற்கொள்ளக்கூடிய முறையே இருக்குது. அந்த வகையில் 48 நாட்கள் முருகப்பெருமானை நினைத்து முருகப்பெருமானுடைய மந்திரத்தை தினமும் எழுதுவதன் மூலம் கந்தசஷ்டி விரதத்தை 48 நாட்கள் அனுஷ்டித்த பலனை பெற முடியும். அந்த மந்திரத்தை எப்படி எழுதுவது என்பதை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த விரத வழிபாடையும் தெரிந்துக்கோங்க. தேவர்களை சிறையில் தள்ளி அவர்களை கொடுமைப்படுத்திய சூரபத்ரனை அளித்த நாளாக தான் கந்தசஷ்டி விழா திகழ்கிறது. அப்படிப்பட்ட 6 நாட்களில் பலரும் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் வைத்திருப்பாங்க. ஒரு சிலர் 48 நாட்கள் விரதம் இருப்பது, 11 நாட்கள் விரதம் இருப்பது என்று தங்களுடைய உடல்நிலை பொறுத்து விரதத்தை மேற்கொள்வாங்க. 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அந்த 48 நாட்களும் விரத முறைகளை கரெக்டாக அனுஷ்டிக்க வேண்டும். ஸோ 48 நாட்களும் விரத முறைகளை பின்பற்ற இயலாது அப்படிங்கிறவங்க, விரதம் இருக்க ஆசையாக இருக்குங்கிறவங்க இதை நீங்கள் செய்யுங்க. 48 நாட்கள் விரதம் இருக்க நினைப்பவங்க செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி விரதத்தை ஆரம்பித்து அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி கந்த சஷ்டி திருவிழாவோட நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட இதை வந்து முடித்துக்குங்க. ஆக்சுவலி இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய இன்றைக்கி தான் செப்டம்பர் 10. இன்றைய தினமே அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று முருகப்பெருமான வழிபாடு செய்துவிட்டு மாலை அணிந்தோ மாலை அணியாமலோ விரதத்தை தொடங்குங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டில் விரதம் இருக்கிறது எளிமையான முறையில் 48 நாட்களும் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. இந்த விரதம் இருந்து பலனை பெறுவது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்வைத்த வேண்டுதலும் விரைவில் நிறைவேறும். இந்த வழிபாட்டை காலையில் தான் செய்ய வேண்டும், மாலையில் தான் செய்ய வேண்டும் என்று எந்த நிபந்தனையும் கிடையாது. காலையில் செய்ய இயலவில்லை எனக்கூடிய பட்சத்தில் மாலை 6 மணிக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த 48 நாட்களும் வழிபாட்டை மேற்கொள்பவர்கள் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வீட்டு பூஜையில் முருகப்பெருமானுக்கு முன்பாக 2 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்து அதில் முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை ஒரு முறை மட்டும் எழுத வேண்டும். பிறகு அந்த பேப்பரை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்க. மந்திரத்தை எழுதும் பொழுது முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். மறுநாள் இதே போல் 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வைத்து அதே பேப்பரில் ஒரு முறை அதே மூல மந்திரத்தை எழுத வேண்டும். பெண்கள் தீட்டு சமயமாக இருக்கும் பொழுது பூஜையில் தீபம் ஏற்றாமல் இந்த மந்திரத்தை மட்டும் எழுதினால் போதும். ஏதாவது ஒரு நியாயமான வேண்டுதலை முன்வைத்து முருகப்பெருமான மனதார நினைத்து இந்த மந்திரத்தை 48 நாட்கள் தொடர்ச்சியாக எழுதி முருகப்பெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். மந்திரம் என்னங்கிறத சொல்கிறேன், அதை ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஷவம் சரவண பவம் ஸ்ரீ க்ரீம் க்ளீம் ஷக்லாம் ஷலம் நமக. இதுதான் மந்திரம். ஸோ முருகப்பெருமான மனதார நினைத்து இன்றிலிருந்து 48 நாட்கள் முருகன் மந்திரத்தை பயன்படுத்தி வழிபாடு செய்பவர்களுக்கு நீங்கள் வேண்டிய வர விரைவில் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த பரிகாரம் வந்து செய்கிறத வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.